வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு சொந்த வீடு வாங்குகிற யோகம் இருக்குது. ஒரு சொந்த சொந்தமாக ஒரு பிளாட் வாங்கி போகிற இடம் இருக்குது. இல்லை ஒரு விவசாய நிலம் வாங்குகிற யோகம் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதம் வந்து சாதகமாக இருக்கிறது. உங்கள் சுய ஜாதகத்திலும் நான்காம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி போடுவீங்க. வண்டி வாங்கின யோகம் நல்லா இருக்குது. புது வண்டியை வாங்கி புது காரு வாங்க போகிறீங்க. லக்ஸுரி லைஃப் ஆரம்பிக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு வயசானவர்கள் வீட்டில் யார் இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்குங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க சீரும் சிறப்புமாக உங்கள் வாழ்க்கை அமையப் போகிறது. அப்படியே அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. வாழ்க்கையில் வந்து எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நடக்க போகுது. கூட வேலை செய்கிறவங்களுடைய நட்பாக இருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது. ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லா சாதகமாக இருக்கிறது. அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. கட்சியில் ஒரு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, ஒரு தனித்திறமையை காட்டுறவர்களுக்கு ஒரு உங்களுடைய திறமை வெளிப்பட போகுது இந்த மாதத்தில். அதனால் அரசியல் இருக்கிறவங்களும் அரசாங்கம் இருக்கிறவங்களும் எந்த மாதங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. அப்பா சொத்துலேருந்து ஒரு பாகம் கிடைக்கலையா உங்களுக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை எல்லாமே விடுதலை ஆக போகுது. பேச்சுவார்த்தை மூலம் முடித்து நீங்கள் ஒரு சாதகமாக பாகப்பிரிவினை பண்ணிக்கங்க. அப்பா சொத்து, அம்மா சொத்து எல்லாம் கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு தாய் வழியிலேருந்து வர வேண்டிய உறவு சிறப்பாக இருக்குது. தாய் வழி ஆதாயம் நல்லா இருக்குது. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய மே மாத பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது வாருங்கள் பார்ப்போம். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டதெல்லாம் இழந்திருப்பீங்க. ஆரோக்கியத்துலன்னு பார்த்தோம்னாக்கா இதுதான் ஒன்றும் இல்லை, உயிர் மட்டும் தான் ஒன்று விட்டாடி உடம்பை வறுத்து எடுத்துட்டு அப்படி அத்தனை இப்போ நோய்களும் கொடுத்து பாட்டு எடுத்து அப்படி கஷ்டப்பட்டுருப்பீங்க. கணவன் மனைக்குள்ள பெரிய போராட்டங்கள் வந்து ஒன்றா கணவன் மனைவியை பிரித்து விட்டுட்டு இருப்பாடி பார்த்துருப்பீங்க. கடன் மேலே கடன், அடி மேலே அடி பட்டுட்ருப்பீங்க, நொந்து நூலாகிட்டுருப்பீங்க. தொழில் போட்டி பொறாமை போச்சு, தொழில் லாஸ், இப்படிலாம் கஷ்டப்பட்டுருப்பீங்க. இன்னும் ஏன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு நடையான்னு நடந்து வெறும் கோர்ட்டு வீடு கோர்ட்டில் தான் முக்கால்வாசி காலத்தை கழிச்சிருப்பீங்க. அதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இப்படி வாழ்க்கையில் நல்லவன் யார், கெட்டவன் யார், சொந்தக்கார் யார், பந்தக்கார் யார், யார் உதவி பண்ணுறா, நம்மக்கிட்ட இருந்தால் தான் தேடி வருவாங்க, நம்மகிட்ட இல்லைன்னா யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பாடத்தையே கற்றுட்டு இருப்பீங்க. அப்படி வாழ்க்கையில் ஒரு பெரிய பாட்டு பாடம், வாழ்க்கை என்ற பாடத்தையே சனி பகவான் இந்த ஏழு வருஷம் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாடி. ஸோ எல்லாமே வந்து கெட்டு நொந்து தேறி நல்லவன் யார், கெட்டவன் யார், எவன் துரோகம் பண்ணுறான் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அலசி ஆராய்ந்து அப்படியே அழகாக உட்காந்துக்கிறீங்க. எல்லாத்தையும் ஒரு பாடம் கற்றுட்டு வெளியே போயிட்டார் சனி பகவான். இனிமே உங்களுக்கு அனைத்தும் ஒரு தெளிவு வந்துட்டீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது. ஒரு குளம் உள்ள கோயிலோ அருவி உள்ள கோயிலோ போயிட்டு ஃபுல்லாக தலை முழுவிட்டு நம்ம விட்டதெல்லாம் இதோடு போகணும் குழுவிட்டு வந்து வாழ்க்கையை தொடருங்கள். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பு, இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். மீனராசியில் அமர்ந்த கூட ராகு பகவான் இருக்கிறார், உச்சமற்ற சுக்கிரன் இருக்கிறார், நீச்சமற்ற புதன் பகவான் இருக்கிறார். ஸோ நீச்சமங்க ராஜயோகம் என்றால் சொல்லலாம். அதுமாதிரி ராகு, சனி, சுக்கிரன், புதன் நான்கு கிரக சேர்க்கை உங்களை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறது. இனிமே இனிமே உங்கள் வாழ்க்கையில் சோகம் என்பது, அதாவது கஷ்டமே இல்லை, சோகமும் இல்லை, துக்கமும் இல்லை. இனி சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகிறாங்க. சாதகமாக பயன்படுத்திக்கங்க. புதிய நட்பு வட்டாரங்கள் பழகுவாங்க, புது புது நண்பர்கள்லாம் உண்டுவாங்க, பழைய நட்புகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. இனிமேல் மாமா உற மாமா மச்சான் உறவு சாதகமாக இருக்குது. அதனால் வந்து திருமண பந்தமும் உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் தசாபுத்தியும் ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் திருமணம் கைகூடும், சுபகாரியம் வீட்டில் நடக்கும். அதேபோல் வண்டி வாங்கின யோகம் இருக்கிறது, பிளாட் வாங்குகிற யோகம் இருக்குது, இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இதெல்லாம் இந்த இந்த மே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு சொந்த வீடு வாங்குகிற யோகம் இருக்குது. ஒரு சொந்த சொந்தமாக ஒரு பிளாட் வாங்கி போகிற இடம் இருக்குது. இல்லை ஒரு விவசாய நிலம் வாங்குகிற யோகம் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதம் வந்து சாதகமாக இருக்கிறது. உங்கள் சுய ஜாதகத்திலும் நான்காம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி போடுவீங்க. வண்டி வாங்கின யோகம் நல்லா இருக்குது. புது வண்டியை வாங்கி புது காரு வாங்க போகிறீங்க. லக்ஸுரி லைஃப் ஆரம்பிக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு வயசானவர்கள் வீட்டில் யார் இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்குங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க சீரும் சிறப்புமாக உங்கள் வாழ்க்கை அமையப் போகிறது. அப்படியே அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. வாழ்க்கையில் வந்து எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நடக்க போகுது. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், எதிர்பார்க்காத ஒரு திருப்பங்கள் அப்படிலாம் நடக்கிறதுனால நீங்கள் தைரியமாக எதையும் செயல்படுங்களாம், நம்பிக்கை எதையும் செய்யலாம். ஒரு தொழில் புதுசாக தொடங்கணும். ஒரு இவ்வளோ நாளாக நம்ம ஒரு தொழிலாளியாகவே இருக்கிறது, எப்போ முதலாளி ஆக போகிறோம் ஏங்கிட்டு ஏங்கணுங்க. நீங்கள் ஒரு முதலாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெட்டி கிடையாது வைப்பீங்க.
அப்படி ஒரு பெட்டி கடைக்காக சுய தொழில் தொடங்க வாய்ப்பு நல்லா இருக்குது. உங்களுக்கு மனைவி பேரில் ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு தொழில் தொடங்கலாம். மனைவி பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்குது, பார்ட்னரால் இந்த தொழில் நல்லா இருக்குது. பார்ட்னர் வந்து மனஸ்தாபம் விலகி மேலே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இருந்த ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். நாள்பட்டு பிரிந்திருந்தாலும் சரி, இல்லை இடையில பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. டைவர்ஸாக அப்ளை பண்ணியிருந்தாலும் கேன்சல் பண்ணிவிட்டு சேரத்துலாம் வாய்ப்பு இருக்குது. அப்படியே டைவர்ஸ் ஆனவங்க கூட மறுபடியும் திருமணம் செய்யறதுக்கெலாம் ஒரு முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக அந்த மாதம் முடியும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் தசா புத்தியும் ஏழாம் பதினொன்றாம் தசம் நடக்கணும்னா கண்டிப்பாக மறு திருமணம் உங்களுக்கு உண்டு. அதனால் வந்து நீங்கள் எதையுமே தைரியமாக துணிஞ்சு காரியத்தில் இறங்கலாம். உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் பிள்ளைங்க வந்து லவ் பண்ணுறாங்க, எங்கள் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா கவலையே படாதீங்க, அவங்களே பிரிஞ்சு வந்துடுவாங்க. ஒரு சிலர் யார் வந்து உண்மையாக வீட்டில் லவ் பண்ணுறவங்க வீட்டில் சொல்லி முறைப்படி திருமணம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கறது இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும். வீடு கத்தனம் பண்ணலாம், வீடு கிரகப்பிரவேசம் நடக்கலாம், ஒரு வீடு கட்டலாம், திருமணம் நடக்கலாம், காது குத்துற விஷயம் நடக்கலாம். வீட்டில் ஒரு பத்து வயசு பெண் பிள்ளைங்க இருந்தாங்க ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு பூ பூக்க தருணமாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு சுப நிகழ்ச்சியாக நடக்கும். சுப செலவுகள் நிறைய இருக்குது குடும்பத்தில், வருமானம் அது மாதிரி நிறைய இருக்குது. அதனால் மகராசி அன்பர்கள் இதனால் கஷ்டப்பட்டு வந்த உடல் உபாதைகளிலிருந்து விடுபட்டு, கால் வலியிலிருந்து விடுபட்டு, கை வலி, கால் வலி, இடுப்பில் விடுபட்டு ஓடி ஆடி சிறப்பாக வேலை செய்ய போகிறீங்க. மகராசி வேலை தேடிக்கொண்டு இருக்கும் ஆண்களும் பெண்களும் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், முயற்சி பண்ணுங்கள். பரீட்சை எழுதுறாங்க படித்து எழுதுங்க. படித்து எழுதுங்க, நல்லா மார்க் வாங்குங்க. இன்டர் அட்டன் பண்ணிக்கிறவங்க நல்லா வேலை பாஸ் ஆகிடுவீங்க, வேலை கிடைக்கும். ஊரே பாராட்டுற அளவுக்கு ஊர் ஊர் உலகம் உங்கள் குடும்பம் பாராட்டுற அளவுக்கு வேலையில் போய் சேர போகிறீங்க. அரசாங்கத்தில் வந்து ஒரு வேலை செய்பவர்கள் லஞ்சம் வாங்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓ அதிகாரியுடைய நல் பெயரை வாங்கிக்கோங்க. கூட வேலை செய்கிறவங்களுடைய நட்பாக இருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது. ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லா சாதகமாக இருக்கிறது. அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. கட்சியில் ஒரு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, ஒரு தனித்திறமையை காட்டுறவர்களுக்கு ஒரு உங்களுடைய திறமை வெளிப்பட போகுது இந்த மாதத்தில். அதனால் அரசியல் இருக்கிறவங்களும் அரசாங்கம் இருக்கிறவங்களும் எந்த பாதகங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. அப்பா சொத்துலேருந்து ஒரு பாகம் கிடைக்கலையா உங்களுக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை எல்லாமே விடுதலை ஆக போகுது. பேச்சுவார்த்தை மூலம் முடித்து நீங்கள் ஒரு சாதகமாக பாகப்பிரிவினை பண்ணிக்கோங்க. அப்பா சொத்து அம்மா சொத்து எல்லாம் கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு தாய் வழியிலேருந்து வர வேண்டிய உறவு சிறப்பாக இருக்குது. தாய் வழி ஆதாயம் நல்லா இருக்குது. நகை வாங்குகிற யோகம், இடம் வாங்குகிற யோகம் பெண்களுக்கு, ஒரு ஸ்கூட்டி வாங்குகிற யோகம் பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். கணவனால் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். பெரியவங்களாக ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உழைத்து உழைத்து ஓடா போன நீங்களே இப்போ நல்ல பேர் இல்லையான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுமான வரையில் நண்பர்களால் ஆதாயம், நல்ல இடத்துல இருந்து நல்ல செய்தி தாராளமாக உங்களுக்கு வந்து எதிர்பார்த்து நல்ல செய்தி வந்து சேரும். ஆகவே வந்து பெண்களுக்கும் சாதகமாக இருக்கிறது, ஆண்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், உங்களுடைய வெளிநாட்டு யோகம், ஏதாவது பயணம் போகணும், வேலைக்கு போகணும், வெளிநாடு படிக்க போகணும், இதெல்லாம் வந்து நீங்கள் உண்டான முயற்சி எடுக்கலாம். இந்த வெளிநாட்டு போகிற யோகம் அதெல்லாம் அம்சமாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் வெளிநாட்டு படிக்க வைக்கிறதுக்கு செய்யலாம்னு கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். அதனால் உங்கள் பிள்ளைகள் நல்ல மதிப்பெடுத்து ப்ளஸ் டூவில் நல்ல ஒரு கோர்ஸ், அவங்க விருப்பப்பட்ட கோர்ஸ் நீங்கள் சேர்க்கலாம். அதே மாதிரி லீவு நாளில் ஒரு ஆன்மீக டூர், ஒரு இன்ப சுற்றுலா பிள்ளைகளை குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போகலாம். ஒரு ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி மலை, ஏற்காடு, இப்படி உங்களுக்கு எது அருகாமையில் இருக்கிறதோ அங்கே சென்று குழந்தைகளோடு ஒரு பொழுதுபோக்கிட்டு வாங்கல ஒரு புத்துணர்ச்சி தரும், மனதுக்கு அமைதி தரும். இதெல்லாம் வந்து இந்த வீ லீவை நல்லபடியாக பயன்படுத்திங்க, பிள்ளைகளோட லீவை. உங்களுடைய மகராசி அன்பர்களுக்கு வருங்காலத்தில் உண்டான முயற்சி இப்போ எடுக்கலாம். ஒரு பிளானிங் வச்சுருந்தீங்களா, ஒரு வண்டி வாங்கணும் பிளானிங், ஒரு கம்பெனி தொடங்கணும் பிளானிங், எதாக இருந்தால் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அதாவது மகராசிக்கு நான்கில் புத்திர பாக்கியம் யாராவது தேடி கண்டு ஏங்கிட்டு இருக்கிறவங்க புத்திர பாக்கியத்துக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதுவும் ஆண் வாரிசே வாய்ப்பு இருக்குது. பெண் பிள்ளைகள் என்ன இருக்கிறவர்களுக்கு ஆண் வாரிசு ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு ஆண் வாரிசு கண்டிப்பாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் எல்லாருக்கும் ஒரு புத்திர பாக்கியம் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நினைவாக போகிறது. உங்களுடைய அதாவது உங்கள் உறவினர்கள் உங்களை பாராட்டும் அளவுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது. ராசிக்கு ஐந்தில் குரு பகவான் பதினைந்தாம் தேதி வரையில் இருப்பதனால் பதினைந்தாம் தேதி பிறகு மாறுவார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருப்பது பிள்ளைகள் உங்களுக்கும் இருந்த அந்த உறவு மேம்படும், பகை விலகும். பிள்ளை சோறு போட மாட்டேங்கிறான்னு ஏங்கிட்டு இருக்க அப்பா அம்மாக்கெல்லாம் பெரிய மாற்றத்தை கொடுத்து பையன் சோறு போடுவான். அதே மாதிரி உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தாத்தா பாட்டி ஆவீங்க, நீங்கள் அப்பா அம்மா ஆவீங்க. புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு புதிய வரவு உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர் வருவாங்க. குழந்தை வரலாம், இல்லை ஒரு மருமக வரலாம், ஒரு மரு மருமகன் வரலாம், ஒரு புதிய நட்பு வட்டாரம் வரலாம். உங்கள் குடும்பத்தில் ஒரு புதுசாக ஒரு உறுப்பினர் வந்து சேர போகிறாங்க. அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷப்பட அந்த விஷயம். நின்று போன கல்யாணம் கூட மீண்டும் நடக்கும். ஏதாவது தடைப்பட்டுச்சா அது ஏற்கனவே பேச்சுவார்த்தை பண்ணி கல்யாணம் வரையில் வந்து நின்று போன கல்யாணம் கூட மீண்டும் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் முக்கியமாக கேஸ் கேஸ்லாம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தைரியமாக எதையும் செயல்படலாம். யூனிஃபார்ம் போட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது. அரசாங்க வேலையில் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போட்டு செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிகாரி நல்லா சாதகமாக இருப்பாங்க. வேலையில் ப்ரொமோஷன் வரும், சம்பள உயர்வு வரும், இடம் மாற்றம் வரும், நீங்கள் கேட்ட மாதிரி. ஸோ இது எல்லாமே வந்து சாதகமாக இருக்குது. அதே போல் யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை தேடுபவர்களும் செலெக்ஷன் ஆகிடுங்க. போலீஸ் போனாலும் சரி செலெக்ஷன், மிலிட்ரி போனாலும் செலெக்ஷன், ஆர்மி செலெக்ஷன், அது மாதிரி எதுக்கு வந்தாலும் நீங்கள் ஒரு செலெக்ஷன் ஆகிடுவீங்க. அது ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதே போல் வந்து ஒன்பதில் கேது இருப்பது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம். உங்களுக்கு வீடு தேடி வந்து மகாலட்சுமி கதவை தட்டும், கதவை தட்டி தட்டி காப்பா காசு கொட்டும். தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது. குலதெய்வ அருள், நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலுடைய அனுகிரகங்கள், நவகிரகத்தின் அனுகிரகங்கள், மூதாதையர்கள் இறந்த மூதா முன்னாடி இறந்தவங்களா தாத்தா பாட்டி யாராவது வம்சாவளி இறந்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் வந்து இந்த மாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதனால் உங்களுக்கு அடைய போகும் பலன்கள் பல மடங்கு. ஆகவே இது வந்து ஒரு சூ ஒரு சூப்பரான மாதம், பொற்காலம் என்றே சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பல மடங்கு லாபம், நஷ்டத்தை தவிடுபொடி ஆகிட்டு லாபத்தை பல மடங்கு, லட்சத்தை பல லட்சமாகும், கோடியை பல கோடியாகும் பெருக்கி கொடுக்கும். வேலையாட்களால் லாபம், நிறைய ஆள் பற்றாக்குறை வந்து உங்கள் கம்பெனியில் ஆள் எடுப்பீங்க. சர்வசாதாரணம் நடக்கும் இதெல்லாம். என்ன நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம், ஒரு இது வித்தியாசம் உங்கள் கொண்டு போய் நடக்கும். உங்களுடைய மகர ராசி அன்பர்கள், அதாவது தடைப்பட்ட இதுவரை இவ்வளோ நாள் வந்து இந்த ஏழு வருஷமாக தடைப்பட்ட இந்த காரியங்கள், தடை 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 என்று வந்த அனைத்து காரியங்களும் தவிடு பொடியாகி, அப்படியே தவிடு பொடியாகிட்டு எல்லாம் வீட்டு நீ எல்லாம் சக்ஸஸ் தான் வாழ்க்கையில். நீ தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். இனிமேல் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு ஏ ஏ அதாவது ஏற்று முகமே தவிர இறக்கு முகமே கிடையாது. ஏறி முன்னேறி போயிட்டே இருக்கலாம். நேஷ்னல் ஹைவேல போகிற மாதிரி எந்த வே ஸ்பீடு பிரேக் தடை கூட எதுவும் இருக்காது. ஸோ அதனால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து மிக சிறப்பாக அமைய, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை வரைய, நீங்கள் குடும்பத்தோடு ஒரு முறை உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று ஒரு உங்களால் முடிஞ்ச பிறகு ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் செய்து விட்டு வாருங்கள்.
அந்த புண்ணியம் உங்களை எந்த அளவுக்கு வாழ்க்கை தரை மாற்றப் போகிறது நீங்களே பார்க்க போகிறீங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.